ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. இந்த ஃபேசர் பார்த்தீங்கன்னா பி டூ, அதாவது பிஎஸ் த்ரீ மாடல். இந்த வண்டியில் வந்து கஸ்டமர் என்ன சொன்னார்னாக்கா, வண்டி ரன்னிங்கில் போகும்போது அடைச்சி அடைச்சி ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி வண்டியில் வந்து ஏற்கனவே ஓ எலி வந்து கடிச்சிச்சான் ஒயரு சீட்டு கீழே. ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு ஒர்க் ஷாப்பில் விட்டு ரெடி பண்ணி எடுத்திருக்காரு. எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. ஏ அந்த மெக்கானிக் வந்து இது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்காரு, ஒயர்லாம் போட்டு. இப்போ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்ட பாருங்க. வண்டி வந்துட்டு அடைக்கிற மாதிரி இருக்கும், அடைக்கும். ஃபுல் ஆக்சிலேட்டர் ஓப்பன் பண்ணும்போது அடைக்கும். என்னன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டியில் வந்து ஃபால்ட் கோடு வந்து காட்டுது. அதாவது இது வந்து பிஎஸ் சிக்ஸாக இருந்தாக்கா நம்ம வந்து ஓபிடி டூல் போட்டு செக் பண்ணிடலாம். இந்த வண்டி பிஎஸ் சிக்ஸ் இல்லை, பிஎஸ் த்ரீ. அதனால் நம்ம வந்து இந்த வந்து ஃபால்ட் கோடு வந்து மேனுவலாக தான் கவுண்ட் பண்ணி செக் பண்ணணும். இப்போ இதில் நம்ம கவுண்டிங் எப்படின்னு சொல்லிட்டு இதில் மால் ஃபங்க்ஷன் வந்து எரியுது. மால் ஃபங்க்ஷன் வந்து எப்படி கவுண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா நான் தெரியல. இப்போ அதை எப்படி கவுண்ட் பண்ணலாம்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கீ ஆன் பண்ணி.
இக்னிஷனை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணோடனே மால் ஃபங்க்ஷன் வந்து எரிஞ்சிட்டு ஆஃப் ஆகிடும் டோட்டலாக. இப்போ வந்து லாங் டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டைம், இது வந்து லாங் டைம் பத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படின்னா இது வந்து பதினஞ்சு. நம்பர் வந்து ஃபிஃப்டீன். லாங் டைம் எரியுது வந்து பத்துன்னு கவுண்ட் பண்ணிக்கணும். ஷார்ட் டைம் எரியுது வந்து ஒன்று ரெண்டு மூணுன்னு கவுண்ட் பண்ணிக்கணும். இது வந்து ஷார்ட் டைம் வந்து ஃபைவ் டைம் எரியுது, லாங் டைம் ஒன்று எரியுது. இப்போ சப்போஸ் இதுவே லாங் டைம் ரெண்டு வாட்டி நின்றுச்சுன்னா அது வந்து டுவெண்ட்டின்னு கணக்கு பண்ணிக்கணும். ஓகேங்களா? இது வந்து ஃபிஃப்டீன் வந்திருக்கு. ஃபிஃப்டீனுக்கு வந்து ஃபால்ட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா த்ராட்டில் பாடியில் வந்து பொசிஷன் சென்சார், அந்த சென்சார் வந்து கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நினைக்கிறோம். வாங்க காட்டிட்டு செக் பண்ணி பார்க்கலாம், அதுதான் ஃபால்ட் என்னன்னு சொல்லிட்டு. இந்த எலி கடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் இந்த ஒயரிங் பண்ணியிருந்தார், வேறு ஒரு ஷெட்டில் விட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷனில் ஒயரிங் பண்ணியிருக்காரு பாருங்கள். இங்கே ஒரு டேப் சுத்தந்தே வேஸ்ட்டு. அதாவது உங்களுக்கு தெரியுதுங்களா, இங்கே இருக்க லைன் எல்லாமே சால்ட்ரிங் பண்ணியிருக்காரு. ஓகே, அதெல்லாம் பர்ஃபெக்ட்டு தான், தப்பே சொல்ல முடியாது. ஆனால் இந்த லைன் எல்லாமே ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டின்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியோட லைனு. இது ஃபுல் சென்சார் கண்ட்ரோல் பண்ணுறது இதுதான். இதனுடைய இந்த லைன் வந்து இங்கே ஃபுல்லாக டைரக்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஏற்பட்டிருக்கு இந்த வண்டியில்.
இப்போ நம்ம வந்து இது தீ திருப்பி வந்து ரீஒர்க் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த சிலிவு வந்து போட்டிருக்காரு. அவர் ஒயரிங் வந்து நல்லா நீட்டாக தான் பண்ணியிருக்காரு. அது இவ்வளோ ஒட்டை கடிச்சிட்ருக்கு எலி துண்டாக, அதை நல்லா சால்டிங்லாம் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காரு. பட் ஆனால் இதை பண்ணவர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரெடி பண்ணவர் இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்கு ஹீட் சிலிவு வாங்கி போட்டுருந்தா ஈஸியாக வேலையை முடிஞ்சிட்ருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு இது ஃபுல்லாக அந்த டே டேப் லைன் ஒன்னோட ஒன்று வந்து ஷார்ட் ஆகிருந்தது, அதுதான் பெரிய கம்ப்ளைண்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் டேப்லாம் பிச்சுட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து நம்ம ஹீட் சில்லி போட்டு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிடுவோம். ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி திருப்பி அதே கம்ப்ளைண்ட் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து த்ராட்டல் பொசிஷன் சென்சார் தான் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா?
இந்த வண்டி கம்ப்ளீட்டாக செக் பண்ணியாச்சு. த்ராட்டல் பொசிஷன் சென்சார் தான் போயிட்டுருக்கு. சென்சார் தனியாக கிடைக்கல. த்ராட்டல் பாடி செட்டு ஆர்டர் கொடுத்துருக்கோம். த்ராட்டல் பாடி இதுதான் நம்ம வந்து த்ராட்டல் பாடி செட்டு ஆர்டர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம் ரெட் கலர். இதுதான் அந்த பொசிஷன் சென்சார். இது கிடைக்காதனால தான் நம்ம அது டோட்டலாக த்ராட்டல் பாடி ஆர்டர் கொடுத்துருக்கோம். Thank you.